இந்திய வரலாறு என்பது, அதாவது இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு, வாழ்ந்த மக்கள், அவர்களுடைய சமுதாய பழக்க வழக்கங்கள், சிந்து சமவெளி நாகரிகம் முதல் இன்றைய காலம் வரை கலாச்சார பண்பாடுகளை உள்ளடக்கிய கலை மற்றும் பல பேரரசுகளின் ராஜ்யங்களும் இந்திய கணிதவியல் மாற்றங்களும் அரேபிய உலகின் வானியல் மற்றும் கணிதவியல் மாற்றங்களும் தாக்கத்தை ஏற்படுத்தின. தென்கிழக்கு ஆசியாவின் பல இடங்களில் இந்திய கலாச்சாரத்தின் தாக்கமும் வீச்சமும் பரவின. இதுவே இந்திய வம்சாவளி அரசுகள் இப்பகுதியிலும் அமைந்தன. சேர, சோழ, பாண்டியர்கள் முதல் இடைக்காலத்தில் இந்து மற்றும் முகலாய அரசு, இவர்களின் காலத்தில் வந்த ஐரோப்பிய வணிகர்கள், அதன் பின் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேய அரசு என நமது இந்திய வரலாறு நீண்டு கொண்டே போகும். நமது மன்னர்களின் ஆட்சியில் சிறப்பு கட்டமைப்பு நமது ஒற்றுமை பண்பாட்டின் மீது ஈர்ப்பு கொண்டதோடு பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த அரசர்களின் பிரச்சனைகளும் ஆங்கிலேயர்களின் கிழக்கிந்திய நிறுவனம் இந்தியாவின் உள்நுழைந்து தன் வசம் ஈர்க்கும் வரை சிறப்பாக ஆட்சி புரிந்தனர் நமது அரசுகள். கிழக்கிந்திய நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை ஆளவும் இந்தியாவை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து சிற்றரசர்களையும் நம் மக்களையும் அடிமைப்படுத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கினார்கள். நூற்றாண்டுக்கு மேல் இவர்கள் கொடுத்த அடியையும் மன அழுத்தங்களையும் எப்படித்தான் சகித்து கொண்டு சுமந்தார்கள் என்று நமக்கு தெரியுமா என்பதும் கூட கேள்விக்குறிதான். இதனால் இந்த நிறுவனத்தின் மீது ஏற்பட்ட அதிருப்தியே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் முதல் இந்திய சுதந்திர போராட்ட போருக்கு காரணமாக அமைந்தன. இதனால் அதிகம் எரிச்சலடைந்த ஆங்கிலேயர்கள் நமது இந்தியாவை நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததும் ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகள் அவர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்தோம். எத்தனையோ சாம்ராஜ்யங்கள், அரசர்கள், சிற்றரசர்கள், ராஜ்யத்தை ஆண்ட ராணிகள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தினார்கள். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்திய தேசிய காங்கிரசின் வழியே சுதந்திர போராட்டம் துவக்கப்பட்டது. இந்திய போராட்டத்தில் முஸ்லிம் லீக்கும் தன்னை இணைத்து கொண்டு போராட ஆரம்பித்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் சுதந்திர போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் பல விதங்களில் அனுபவித்த சித்திரவதை சொல்லியும் மாளாது. அந்தமான் சிறை வரலாற்றை எல்லாம் அவ்வளவு எளிதில் சொல்லிவிடவும் முடியாது. அவ்வளவு அபத்தங்களை இந்தியர்கள் அனுபவித்தே மாண்டு போனார்கள். இந்தியாவின் சுதந்திர வெற்றியை நோக்கி செல்ல தூண்டிய பயணத்தில் பகத்சிங், ராணி லட்சுமிபாய், இந்திய சுதந்திரத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், நேரு, நானா சாஹிப் கோகலே, தியாகி முகமது தாவூர், சுப்பிரமணிய ஐயர், வாஞ்சிநாதன், வைரப்பன், கொடிகாத்த குமரன், ஒண்டி வீரன், வீரபாண்டிய கட்டபொம்மன், மகாகுரு செண்பகராமன், மருது சகோதரர்கள், மாவீரன் வெண்ணி காலாடி, தூக்கு கயிறை முத்தமிட்ட புனேவை சேர்ந்த அபூர்வ சகோதரர்கள் ஆந்திர அல்லூரி சீதாராம ராஜு துறவி என்று இந்தியா முழுமையும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இவர்களால் எதிர்ப்பு அலை வீசப்பட்டது. பலர் நேருக்கு நேர் நின்று போராடினார்கள் கத்தியுடன். ஆனால் காந்தி மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம், தண்டி யாத்திரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அந்நிய துணிகள் எரித்து போராட்டம் என்று பல போராட்டங்களை நடத்தி இறுதியாக ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு நாங்கள் சுதந்திரம் தருகிறோம் என்று கூறி நம்மிடம் நமது நாட்டை ஒப்படைத்துவிட்டு நம்முடன் மவுண்ட் பேட்டன் அவர்கள் அவரது மனைவி எட்வினாவுடன் முதல் சுதந்திர தினத்தில் கலந்து கொண்டு மூவர்ண கொடிக்கு சல்யூட் அடித்தார். பொதுமக்களும் உற்சாக ஊர்வலமும் நடந்தேறியது. காந்தியின் அகிம்சை வென்றது. மவுண்ட் பேட்டன் அவர்கள் ஒரே வார்த்தையில் கூறியது அகிம்சை உதித்த நாள் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் பதினைந்து செங்கோட்டையில் சுதந்திர கொண்டாட்டத்தில் பிரம்மாண்ட கூட்டத்தில் பிரதமர் நேரு அவர்கள் உரை நிகழ்த்தினார். இது ஒரு பாரம்பரிய விழாவாகவே நினைவு கூறவும் படுகிறது. அதுபோல் சுதந்திர போராட்டத்தில் நம் வீட்டு மங்கையர்கள் வீர மங்கையர்களாய் மாறி சுதந்திர போராட்டத்திற்கும் போர்க்களத்திற்கும் சென்றதும் மகத்தானதுதான். கர்ப்பிணிகள், இளம் தாய், முதுமை பருவத்தில் கூட விடுதலை போர்க்களத்தில் தீவிரமாக ஈடுபட்ட தியாக பெண்களின் வரலாறும் அதிகமுண்டு. சோழவந்தான் வீரத்தாய் பத்மாசினி, அசாமின் போகேஸ்வரி, உத்தரப்பிரதேச நீரா ஆர்யா, மணிப்பூர் மலைராணி பத்மபூஷன் கைடினிலு, இந்திய கொடியின் வீரத்தாய் பிகாஜி காமா, தென்னாட்டு ஜான்சிராணி என்று காந்தியால் அழைக்கப்பட்ட அஞ்சலையம்மாள், திருவிதாங்கூர் ஜான்சிராணி, நேதாஜி படையின் தியாகி சிவகாமி, அக்கச்சியம்மாள் போன்ற பெண் புரட்சியாளர்களும் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த வீர மங்கையர்களின் சமுத்திரத்தில் சில வீர மங்கையர்கள் மட்டுமே இவை. இவ்வாறு பல்வேறு மனிதர்கள் மற்றும் தலைவர்களின் தியாகமே பிரதமர் மோடி அவர்களால் இன்று கூறப்படும் டிஜிட்டல் இந்தியா. ஒவ்வொரு நாள் விடியலுக்கும் முன்பு ஒரு காரிருள் இருக்கும் என்பது போல் இந்தியாவின் சுதந்திரம் என்பதற்கு முன் இந்த தேசம் சந்தித்த காரிருள் மிக கொடூரமாகவே இருந்தது. ஆகஸ்டுக்கு முன்பு போராட்டம் தீவிரமான ஜூன் ஜூலை மாதங்களில் இந்த பாரத தேசம் சந்தித்த துயரங்களை சொல்லிவிட முடியாது. ஒட்டுமொத்த இந்தியர்களின் தியாகமே இந்த சுதந்திரத்தின் மகிமை மறைந்துள்ளது. நாடு சுதந்திரமடைந்த சமயத்தில் அறுபது சதவீத மக்கள் விவசாயிகளாக இருந்த போதும் உணவு உற்பத்தியில் தன்னிறைவு இல்லை. கல்வியறிவு, பொருளாதாரம், அடிப்படை கட்டமைப்புகள் என்று பின்னடைவுதான் இருந்தது. இன்று அரசியல், பொருளாதாரம், சமூக சூழ்நிலையில் வலுவான நிலைக்கு முன்னேறி ஜனநாயகம் உயிர்ப்புடன் இருக்கிறது. சுதந்திரமடைந்து நம்முடைய மிக முக்கிய வளர்ச்சியாக பள்ளிகள் முன்பு இருந்ததை விட அதிகரித்ததும், தொழிற்சாலைகள், பாசன திட்டங்களும் நமக்கு தேவையான உணவை நாமே உற்பத்தி செய்யும் அளவு நம்மை நாமே தயார்படுத்தி கொண்டோம். இன்று உணவு உற்பத்தியிலும் தன்னிறைவு பெற்றுள்ளோம். உலக அளவில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாகவும், குறைந்த செலவில் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தவும், ஒரே ராக்கெட்டில் அதிகப்படியான செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் அளவில் நாம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அறிவியலிலும் முன்னேறியுள்ளோம். சென்ற ஆண்டு சந்திரயான் த்ரீ திட்டத்தின்படி நிலவின் தென்துருவத்தின் ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்ட செயற்கைக்கோளை உலகமே வியந்து பார்த்தது. பிரதமர் மோடி அவர்களால் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின உரையில் பேசிய போது, நாட்டின் சுதந்திர தினத்தின் நூறாவது ஆண்டை நாம் கொண்டாடும் போது நாம் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை இப்போதிலிருந்தே நாம் நிர்ணயிக்க வேண்டும். நாட்டில் உள்ள எல்லோருக்கும் சொந்த வீடு, மின் இணைப்பு, எல்லா கிராமங்களுக்கும் சாலை வசதி, பாதுகாக்கப்பட்ட குடிநீர், வங்கிக் கணக்கு, தகுதியுடைய பயனாளிகள் எல்லோருக்கும் கேஸ் இணைப்பு போன்ற அனைத்தும் நூறு சதவீதம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சிறப்புரை ஆற்றியிருந்தார். யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி என்பது நம் இந்திய கோட்பாடுகளில் ஒன்று. அதுபோல் யூனிட்டி is strength என்பதும் நமது கோட்பாடுதான். நாடு சுதந்திரம் அடைய அடிமைத்தளையில் இருந்து மீள வேண்டும் என்று போராடிய பலர் நமது நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தனது இன்னுயிரை தியாகம் செய்தனர். அவர்களுக்காகவும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் தான் நாம் ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தையும் கொண்டாடி வருகிறோம். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் நாம் ஒவ்வொருவரின் இலக்கும் லட்சியமும் இன்னும் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்பதும், நூற்றாண்டை அடையும் போது இந்திய தேசம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அதற்கு நம் ஒவ்வொருவரின் பங்களிப்பு என்ன என்பதை நம் மனதில் எண்ண ஓட்டமாக இருக்க வேண்டும். அதேபோல் நாட்டின் எல்லை சாமிகளாய் நின்று நாட்டையும் எங்களையும் எத்தனையோ இடர்பாடுகள், இயற்கை இடர்பாடுகளையும் தாங்கி நாங்கள் நிம்மதியாய் உறங்கவும் உழவிடவும் எங்களுக்கு பாதுகாப்பை அள்ளித் தருகின்ற அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை காணிக்கை ஆக்குகிறோம். கூட்டு உயர்வே நாட்டுயர்வு என்ற ஒற்றுமையின் வாசகம் பெயரளவில் மட்டுமே இல்லாமல் நமது நாட்டின் ஒற்றுமை அனைவருக்கும் எடுத்துக்காட்டாய் அமைய வேண்டும். நாம் எப்படியும் சுதந்திரம் அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையில் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சுதந்திரத்திற்கு முன்பே பாடியவர் மொண்டாசு கவிஞர் பாரதி அவர்கள். இந்த ஆனந்த சுதந்திரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதே இன்றைய நம் இளைஞர்களின் லட்சியமாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். நன்றி, வணக்கம்.